யார்கிட்டையாவது கேளுங்க, அந்த வசதியானவர் உங்கள் சொந்தம் தானே அப்படின்னு கேளுங்க. அவர் சொல்லுவார், ஆமாம் சொந்தம்தான், அவர் எங்களை கண்டுக்கிறது இல்லை அப்படிம்பார். இதே இது ஊரிலே வசதி இல்லாத, ஒன்றும் இல்லாத, ஏதோ கைத்தொழில் செய்து சம்பாதிக்கிற அல்லது வண்டி தள்ளி வியாபாரம் செய்கிற ஒன்றுமே இல்லாத ஒருத்தர், நீங்கள் இப்போ இவர்கிட்ட கேளுங்க, அந்த ஏழையும் கூட உனக்கு சொந்தம் தானேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா? அவர் எங்களுக்கு சொந்தம்தான், நாங்கள் அவரை கண்டுக்கிறது இல்லை. ஒரு பெரிய பணக்காரன் ரோட்டில் நம்மளுக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுப்பான் வந்துருன்னு. நம்ம என்னமோ அது ஒரு பெரிய கௌரவமாக அவர் என்னை கூப்பிட்டார் என்று வழியே போய் நாம் சேர்ந்து கொள்ளுகிறோம். சொந்தக்காரன் வீட்டில் வந்து கூப்பிட்டாலும் அவன் அப்படி கூப்பிடலை, இப்படி கூப்பிடலை, லேடிஸ் வந்து கூப்பிடலை, அவன் சொல்கிற மாதிரி சொல்லலை, எனக்கு வந்து மறு வீட்டுக்கு சொல்லலை, வலிமாவுக்கு சொல்லலை, ஏதாவது குறை காணுகிறோம். காரணம் அவனிடத்திலே காசு இல்லை. அன்பிற்குரியவர்களை, காசை வைத்து வருவதல்ல பொருளாதாரம். இந்த உறவுகள் எல்லாம் உறவு.